பிசாச. அது வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டான். இன்னொன்று இருக்குது, அதை அனுப்பிச்சு விட்டான். ரோட் சரி, வீட்டுக்குள்ளே தான் ஏதோ ஒரு மந்திர சக்தி வச்சிருக்கிறான், இவனை வெளியே வச்சு தாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வரும்போது பார்த்தாலும் வெளியும் செய்ய முடியல, உள்ளேயும் செய்ய முடியல, வெளியும் செய்ய முடியல, பயந்துட்டான். அந்த ஆள் ஏவி விட்டு ரசிக்கப்பட்டான். எல்லாரும் சொல்லுங்க. இது ஒரு பெரிய உண்மை கதை, சிவகாசியில் நடந்த காரியம்.
அல்லேலூயா.
அப்போ என்ன ஒரு காரியம்னா, உங்கள் மேலே என் மேலே ஒரு பாதுகாப்பை தேவன் விசேஷமாய் வைத்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எல்லாரும் எடுத்துக்கலாம். சங்கீத புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர்.
கர்த்தாவே, நீதிமானை ஆசீர்வதித்து ஆமென். காருண்யம் என்னும் கேடகத்தால் அவனை என்ன செய்து கொள்ளுகிறீர்? எதுக்கு என்னை சூழணும்? எதுக்கு என்ன செய்யணும்? அவசியம் அவர் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாமே. நல்ல பொண்ணு. நீங்கள் எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ, நீங்கள் எவ்வளோ ஆண்டவர்கிட்ட சேர்றீங்களோ, எவ்வளோ ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிங்களோ, அவ்வளவுக்கு அவன் உங்கள் மேலே டஃப்னஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். பிசாசு போராட்டிருப்பான். அது விரோதமாக இருக்கும். ஆமாம், நம்ம எங்கேயோ எரிஞ்ச கல் என்கிட்ட அப்படி வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அது என் மேலே தான் படணும். ஆனால் கர்த்தர் காப்பாற்றிட்டார். எல்லாரும் அவன் இடித்தா வண்டி என்ன செஞ்சிருக்கணும்? அன்னைக்கு கவுந்துருக்கணும். கர்த்தர் தாங்கினார். ஹல்லேலூயா. த ஸ்ட்ரைலிங்ஸ் வசனம் சொல்லுது, அவன் என்னை தள்ளினான், கர்த்தரோ என்னை தாங்கினார். ஹல்லேலூயா. அப்போ என்னை தள், அதான் சிதறடிக்கிறவன் அவன். அவன் யாரு? சிதறடிக்கிறவன். எதையாவது சிதறடிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுடைய வேலை அதுதான். ஆனால் வசனம் போட்டிருக்குது, அவர் என்ன சொல்றார்? அவர் காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர்.
அவனை சூழ்ந்து கொள்ளுவீர்.
பிசாசு முத போனா எங்களோட பேசுங்க, இயேசுவின் நாமத்தில் பிதா. யோபு ஆண்டவரை டச் பண்ணாமே போயிட்டான். போனவனா சொல்றாரு, வாசிக்கலாம். ஒன்று யோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ?
நீர் அவனையும் அவன் வீட்டையும் என்ன சுத்தி என்ன வச்சிருக்கீங்க? ஒரு மனுஷன் எத்தனை வேலி அடைக்கிறாரு?
அவன் அவன் வீடு அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்.
ஆமென். மூணு வேலி அடைச்சி வச்சிருக்கிறார். இவன் போய் தெரியாம யோபை டச் பண்ணி போறான். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்.
உண்டான எல்லாவற்றையும்.
உங்க ப்ராப்பர்ட்டி மேல எல்லாம் பாதுகாப்பு இருக்குது. எல்லாரும் நிறைய சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
உங்க மேல இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க வீட்டு மேல எந்த அதிகாரம் இருக்க முடியாது. நீ ஜெபிச்சேன்னா அந்த இடத்துல தேவ மகிமை பிரசன்னம் இறங்கும். ஆமென். The devil's cross. அப்போ யோபு அங்க போய் பார்த்தான், பிசாசு டச் பண்ணி பார்த்தான், மூணு வேலி அடைச்சி வச்சிருக்கு. என்னங்கடா அந்த ஆள் மேல இவன் மேல மூணு வேலி அடைச்சிருக்கான். அப்போ இவன் ரொம்ப விசேஷமானவன் போல தெரியுது. ஹெவஸ்ட் பிளஸிங் அந்த காட். இவன் ரொம்ப விசேஷமானவன் போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பதான் ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றான், நீர் அந்த வேலியை எடுத்தேர்னா அவனை நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன். அல்லேலூயா. I have a desire to halt. வேலி. ஆமா, வேலியை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க வேலியை எடுப்பீங்கன்னா ஆமா அவன் உங்களை அப்ப ஆண்டவர் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. யோபுட்ட சொன்னாரா என்னைக்காச்சும், நீ உத்தமனா சன்மார்க்கனும் பயந்தவனா உன்னைய சுத்தி நான் வேலி அடைச்சிருக்கேன்னு சொன்னேன். நீங்க என்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்தீங்களோ, என்னைக்கு ஏற்றுக்கொண்டீங்களோ, அன்னைக்கே உன்னை சூழ்ந்துட்டார் ஆண்டவர். ஹல்லேலூயா. The slight God.
தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கலாம். தொண்ணூத்தி ஒன்னு பதினொன்னு.
உன் வழிகளில் எல்லாம்
உன் வழிகள் எல்லாம் காக்கும்
உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இது இயேசுநாதருக்கு மாத்திரம் அல்ல, இயேசுநாதருக்கு மாத்திரம் அல்ல, பிட்டஸ் ப்ராஸ். இந்த வசனத்தை வாசிக்கிற உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் தான். ஆமென், ஹல்லேலூயா. போதும். I have to speak to the God. என்னை காக்கிறதற்கு என் தேவன் என்ன செய்ய, கொஞ்சம் கூட்டு, என்னை காக்கிறதுக்கு என் தேவன் தூதர்ல கட்டளையிடுறாரா. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
என் மேல விசேஷம், என் மேல அன்பு, என் மேல பிரியம். இன்னும் நிறைய சொல்லலாம், வசனம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீ ஆறுகளை கடக்கும்போது அது உன் மேல என்ன செய்யாது?
புரளுவதில்லை.
தீ உன் மேல என்ன செய்யாது? பத்தாது. டெஸ்ட்லெஸ் பாதுகாப்பு, விசேஷமான பாதுகாப்பை தேவன் வைத்திருக்கிறார். அப்போ நீங்க அதிகமா எனக்கு அது நடக்கலையே, எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு என்னை மறந்துட்டீங்களே ஆண்டவரே, எனக்கு சுகமாகலையே ஆண்டவரே, என் பிள்ளைக்கு அது கொடுக்கலையே ஆண்டவரே, எனக்கு அந்த வீடு காரியம் செய்யலையே ஆண்டவரே, மொத உனக்கு பாதுகாத்துக்கிற அதுக்கு கர்த்தருக்கு நல்லா நன்றி செலுத்துங்க. எல்லாரும் சொல்லுங்க.
அல்லேலூயா.
நீங்க மொத ஆண்டவருக்கு செய்ய, ஆண்டவர் பாதுகாக்க, இவனுக்கு இவ்வளோ பாதுகாக்கிறேன், இவன் அதைத்தான் தான் இதைத்தான் கொடு, இதுதான் வேணும்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறானே. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு மேய்ப்பராக இருந்தா கீழே போட்டிருக்குது நன்மையும் கிருபையும் நிச்சயம் தொடரும். எல்லாரும் அவர் மேய்ப்பராக நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னா, அவரை நீங்க நேசிச்சீங்கன்னா, உங்க வாழ்க்கையில அவர் நன்மையும் கிருபையும் உங்க வீட்டை டோர் டெலிவரி. நீங்க ஆர்டர் போட்டால் தான் வரும், இங்க ஆர்டர் போடாமே வரும். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இன்னொன்னு வரும் ஆர்டர். பெஸ்டிஸ் காட் ஆஃப், அதெல்லாம் அவங்க ஆளு. நீங்களும் நானும் தான் நம்ம ஆளு, அவங்க ஆளு. ஜெபம் பண்ணேன்னா அவனுக்கு கொண்டாட்டம். நீங்க ஒரு நாள் பைபிள் படிக்கல, சரி, ரெண்டு பொய் பேசிட்டீங்க, சந்தோஷம் சந்தோஷம், கை தட்டி ஹாப்பியா கிரிக்கெட்ல கடைசி செஞ்சுரி அடிச்ச மாதிரி. நீங்க நீங்க பேசுற ஒவ்வொரு பொய்க்கும், நீங்க பேசுற ஒவ்வொரு குறை சில காரியங்களுக்கும் குறைவுக்கும் அவன் அவ்வளவு சந்தோஷம். கர்த்தருக்கு என்னன்னா, அவர் அவன் பாதுகாப்பை எடுப்பாரு, நான் உள்ள போயிடலாம். எல்லாரும் இல்லையா சொல்லுங்க. அவர் பாதுகாப்பை என்ன செய்வாரு? எடுத்துருவாரு. அப்படித்தானே போட்டிருக்குது. ஏசாயா வீட்டில் போய் படிச்சு பாருங்க, அஞ்சாந்திரா ஒரு நற்குல திராட்சை கட்டினேன், எல்லாம் செஞ்சேன் பச்சேன், இது அதன் வேலியை எடுக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் என்னை சுகமா நடத்துறது. எனக்கு நிறைய கிடைக்குதோ கிடைக்கலையோ, என் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆமென். என் குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாரு, என் பிள்ளைய பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாரு. என் வழியில டிராவல் பண்ண நிறையா வியாதி. எனக்கு ஒரு பையன் தெரியும், அவன் சின்ன வயசு, அவன் மேல அநேக வியாதி, அநேக வியாதி. ஒன்று வியாதி போச்சு, இன்னொரு வியாதி போச்சு, இன்னொரு வியாதி போச்சு, இன்னொரு வியாதி போச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, டாக்டருங்க சொன்னதெல்லாம் போகாதுன்னு சொன்னான், அது போகவே போகாது. The slest have to is a God, அது போகாது. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் அதெல்லாம் அழிச்சார் ஆண்டவர், அதெல்லாம் அழிச்சார்.
அப்போ வியாதி ஒரு டிராவல்ல இருக்கும், ஒரு வித போராட்டத்தில் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ பல விதமான காரியங்கள் நமக்கு விரோதமாக இருக்கும். அவருடைய பாதுகாப்பு தான் நம்மளை பாதுகாக்குது. எல்லாரும் சொல்லுங்க, அவருடைய பாதுகாப்பு. நான் நிறைய ரெண்டு மூணு வசனத்தை சொல்லி நான் கடந்து போறேன், நேரம் இல்லை. வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி மூணாம் சங்கீதம், சங்கீதம் முப்பத்தி மூணு, சங்கீதம் முப்பத்தி மூணு எடுத்துட்டீங்களா? சங்கீதம் முப்பத்தி மூணு இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது,
நல்லா புரிஞ்சுக்க. நம்ம யார் யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம்?
கர்த்தருக்கு காத்திருக்கிறது.
காத்துரு. என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க, எனக்கு குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க, என் சரீரத்துக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, அவருக்காக காத்திருக்கிறோம். அப்போ காத்திருக்கிறதுனால
அவரே நமக்கு துணையும்.
அவர் தான் ஃபர்ஸ்ட் துணை. நைட்டில் ஒரு மணி ஒரு மாதிரியா இருக்கிற உடம்பெல்லாம் பிரச்சனையா இருக்குது, யாரை கூப்பிடுவீங்க? யார்கிட்ட சொல்ல முடியும்? அவர் தான் அந்த நேரத்தில் துணை. அல்ல இல்லையா? ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க, நாலு பேர் உங்களை சூழ்ந்துட்டாங்க. The best to God. ஒரு பாப்பா சென்னையிலேருந்து வேலை பார்த்துட்டு வருது. தாம்பரத்துக்கு அடுத்த ஒரு அவுட்டரில் ஒரு ஊர், அங்கே போகணும். ஆ தாம்பரத்துக்கு வந்துருச்சு, நைட் ஆயிடுச்சு, பத்தரை ஆயிடுச்சு, பஸ் எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு ஆட்டோ, அந்த ஆட்டோவில் வண்டியில் ஏறணும். ஏறிச்சு, ஜெபம் பண்ணிட்டு ஏறிடுச்சு. ரசிக்க நல்லா கற்றுக்கூடிய பிள்ளைங்க. அந்த ஆட்டோக்காரன் அதுக்குள்ளே நாலு பேருக்கு செய்கை கொடுத்துட்டு அந்த வழியை விட்டு மாற்றிட்டான். வழியை விட்டு மாற்றிட்டான். அந்த அண்ணன் என்னென்ன வழி விட்டு மாறுறீங்க, ஐய் சத்தம் போடாதுன்னு சொல்லி அங்கே பத்து பேர். அவன் அந்த நேரத்தில் யாரை தான் கூப்பிட்டா? கத்தரை தான் கூப்பிட்டா. அல்ல இல்லையா? ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லாரும் அல்லையா சொல்லுங்க. அம்புட்டு பேரும் ஆட்டோ விட்டுட்டு ஓடிட்டாங்க. எல்லாரும் ஆட்டோ விட்டுட்டு இந்த பிள்ளையை விட்டுட்டு என்ன செஞ்சுட்டாங்க? ஓடிட்டாங்க. என்னன்னு சொல்லி கடைசியில் கேட்டா அப்படி ஒரு தீ மாதிரி சுற்றி எரிஞ்சிச்சு. எல்லாரும் அல்லையா சொல்லுங்க. என் மேல கத்தர் பாதுகாப்பு வைக்கிறார், என் பிள்ளை மேல பாதுகாப்பு வைக்கிறார். நான் அசட்டையா இருக்கிறேன், எனக்கு நான் தேவைக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் வேற என்னவோ சொல்லிருக்கிறேன். மொத உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களை பாதுகாத்து இந்த அஞ்சு மாசமும் கத்தர் கரம் பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க போக்கில் வரத்துல சாப்பிட்டதில்ல என்ன எல்லாரும் சொல்றாங்க, சாப்பிட்டதெல்லாம் விஷமாயிருதுன்றான் சாமி. ஓ, நீங்க என்ன சாப்பிட்டாலும் உன்னை கரைச்சி தள்ளுதே. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. என்ன பாய்சன்? ஆமா, நமக்கெல்லாம் நைட் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டாலும் உனக்கு மட்டும் சாப்பிட்டேன்னு செய்தடா அரை கிலோ காய்ச்சி. ஏன்னா இவரோட இருக்கிறவர் பயங்கரமானவர். அல்லேலூயா. Slide God. என் தேவன் வல்லமையானவர். அதுல போட்டிருக்குது, அவரே துணையும் நமக்கு கேடகம். எந்த எது என்னை வந்தாலும் அந்த கேடகத்தை மிஞ்சி என்கிட்ட வராது. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அது கேடகம். எஸ் கிராஸ். அவர் துணையா இருக்கிறாரு. ரெண்டாவது எனக்கு எப்படி இருக்கிறாரு? கேடகமா இருக்கிறாரு. நூத்தி இருபத்தஞ்சாம் சங்கீதம் ரெண்டாவது வசனம் சீக்கிரம் வாசிங்க.
சுற்றிலும் போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றி இருக்கிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் இருப்பார், அந்த வீட்டுக்கு வந்தாலும் இந்த வீட்டில் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த வீட்டில் கர்த்தர் இருந்தார், இந்த வீட்டில் கர்த்தர், நீ எங்க போனாலும் இருப்பாரு. ஆமென். நீ எங்க போனாலும் மெகா சுப்லாஸ். இது முதல் கொண்டு கர்த்தர் என்றென்றைக்கும் யாரோட இருப்பாராம்? அவர் தெரிந்தெடுக்கப்பட்டவனோட. ஹல்லேலூயா. தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார்.
ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார்.
சுற்றி இருக்கார். நீ பயப்படாதீங்க. த ஸ்ட்ரெஸ்ட் பிளெஸிங். உங்க நீங்க உங்க அந்த பாதுகாப்புக்காக நன்றி செலுத்துங்க ஆண்டவருக்கு அதிகமா. என்னை ஐந்து மாதம் பாதுகாத்தீங்க. இரவுல போங்க, நல்லா கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நன்றி ஆண்டவரே. இரவுல படுக்கும் பொழுது இந்த நாள் முழுதும் என்னை பாதுகாத்தீங்களே. ஆமென், ஹல்லேலூயா. வெயிலுக்கும் மழைக்கும் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு இருக்குதாங்க பீகார்லாம் அந்த பக்கம்லாம் எல்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்களாம். அங்கே ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகுறாங்களாம். கொரோனா மாதிரி என்னது வெயில் தாங்க முடியாம உன்னை குளுமையில வச்சிருக்கிறாரு ஆண்டவரே.
அல்லேலூயா.
இன்னைக்கு ரெண்டு நாள் மழை பெஞ்சு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோமே. ஆமென். ஜெபம் பண்ணி இன்னைக்கு மழை கொடுப்பாரு, நாளைக்கு மழை கொடுப்பாரு. ஹல்லேலூயா. காலங்களை மாற்றுகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அவர் துணையா இருக்கிறாரு. இது முதற்கொண்டு அவர் சுற்றி இருக்கிறார். எப்படி இப்ப அதுல போட்டுருக்குது, என்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். எப்படி பவரோட சுத்தி இருக்கிறார்? வாசிங்க சகரியாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சீக்கிரம் வாசிக்கலாம். ரெண்டு ஐந்து.
நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து
ஆமே. சும்மா சுற்றி இல்லை, எப்படி இருக்கிறாரா?
அக்கினி மதிலாய்.
அதான் அந்த பிள்ளையை சுற்றி எல்லாரும் தீ பயந்துட்டு ஓடிட்டான். எல்லாம் இந்த வசனம் உண்மை, சத்தியம்.
அல்லேலூயா.
நான் அதை சுற்றிலும் அக்னி மதிலாயிருப்பேன். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ என்னை சுற்றி இருக்கிறார்.
அல்லேலூயா.
சும்மா சுற்றி இருக்கல, அக்னிமயமா சுற்றி இருக்கிறார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அவர் அனுமதிக்காம எனக்கு எதுவுமே நடக்காது. ஹல்லேலூயா. The strength is the God. அவர் கொடுத்தா தான். ஏன்னா அவர் எனக்கு எப்படி இருக்கிறாரு? கேடகமா இருக்கிறார். கேடகமா இருக்க பயங்கரமான கேடகம். அந்த கேடகத்துக்கு என்ன பேர் தெரியுமா? இன்னொன்னு மகிமை பொருந்திய கேடகம். என்ன கேடகம் அது?
மகிமை பொருந்திய கேடகம்.
மகிமை பொருந்திய. எதையும் அதை தாண்டி வரவே முடியாது. இன்னைக்கு உன் வீட்டை வேலி அடைக்கிறார் ஆண்டவர். உங்களை வேலி அடைக்கிறார்.
அல்லேலூயா.
உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் அவன் நான் நினைச்சானா நம்மளை சூறையாடிடுவாங்க. அவன் பயங்கரமான, அவன் சர்வீஸ் ஜாஸ்தி. இவருடைய துணையும் பாதுகாப்பும் கேடகம் தான் நம்மளை இது வரைக்கும் நடத்திக்கிட்டே வருது. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஹெவல் டிஸ் கிராஸ். எனக்கு ஒரு ஏழு வயசுலேயே டைஃபாய்டு. ஏழு வயசுல டைஃபாய்டு. ஒரு பத்து பதினெண்டு பதினெண்டு வயசுல டைஃபாய்டு, பயங்கர சீரியஸ். அப்புறம் ரெண்டு ரெண்டாவது படிக்கும்போது ராமநாதபுரத்தில் இருக்கும்போது ஒரு வெறி நாய் கடிச்சிருச்சு. என் கூட இருக்கிறவன் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டான். ரெண்டு பேரும் கடிச்சிருச்சு.
என்னையும் கடிச்சிருச்சு. அப்புறம் சாதாவும் கடிச்சிருக்கு, ஸ்பெஷல் வெறி சாதாவும் கடிச்சிருக்கு. இது து அப்பெல்லாம் தொப்புளை சுற்றி தான் என்ன செய்யணும், ஊசி போடணும். பயங்கரமாக இருக்கும், கஷ்டம், நிறைய காரியங்கள். அப்போ என்னன்னா நமக்கு விரோதமாக கிரியை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் உன்னை கர்த்தர் பாதுகாத்துக்கிட்டே தான் இருப்பார். ஹல்லேலூயா. அவர் அந்த துணை மாறவே மாறாது.
அல்லேலூயா.
அந்த துணை என்ன செய்யாது? இப்போ இவனும் இவனும் ஃப்ரெண்டு. இவன் சொல்கிறான், டேய் நாளைக்கு அங்கே போக மாட்டா, போயிட்டு வருவோம் வர்றேன்றான். இவன் கூப்பிடும்போது நான் வரேன். ஏன்னா நான் மட்டும் அன்னைக்கு கூப்பிட்டே வந்தேன், இப்போ நீ என்னடா வர மாட்டேன், இதோட ரீல் கத்து. அப்படி தானே நம்ம நிலமை, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இவன் இவன் அவங்க அவங்க அந்த ரெண்டு பேரும் கைமாற்றங்கள் இருந்தால் தான் இது மாதிரி இருக்கும். ஆனால் பத்து நாளைக்கு நான் அவரை தேடாட்டாலும் பதினோராவது நாள் என்னை பாதுகாப்பார் என் ஆண்டவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா.
அவர் அதான் முடிவு வரையும் அன்பா இருந்தாராம். யூதாஸ் மேல எப்படி இருந்தாரா?
முடிவு பரியந்தம்.
முடிவு வரையும். அவன் காட்டி கொடுப்பான், செய்யும், ஆனால் அவன் மேல அன்பா இருந்தார். இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது மாசம் ரெண்டாம் தேதி இன்னைக்கு வரைக்கும் உன் தேவன் உன் மேல அன்பாவே தான் இருக்கிறார். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென்.
இந்த ட்ரஸ்ட் காட், அவர் அன்பா இருக்கிறதுனால தான் உன் கரத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்குறார்.
அல்லேலூயா.
நான் சுகமா சாப்பிட்றேன், சுகமா இருக்கிறேன், போறேன் வர்றேன், எவ்வளவோ காரியங்கள் எவ்வளவோ வேற காதுல கேட்கிறேன், எல்லாவற்றுக்கும் விலக்கி என்னை பாதுகாக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. அதுல போட்டிருக்குது தி ட்ரஸ்ட் காட்.
அல்லேலூயா.
அது நடுவில் எப்படி இருப்பேன் நான்? மகிமையாய் இருப்பேன். அது அது மாத்திரமல்ல, அக்கினி மதிலாய் இருக்கிறார், அக்கினி மதிலாய் சுற்றி இருக்கிறார் ஆண்டவர்.
அக்கினி மதிலாயிருந்து
The desolate blessing வாசிங்க. தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் நாலாவது வசனத்தை வாசிங்களேன். தொண்ணூத்தி ஒன்னு நாலு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க படுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆமென். நீங்க போறீங்க வர்றீங்க. இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து கூட்டிட்டு வந்தாரு. எப்படி கூட்டிட்டு வந்தாருன்னா மேகஸ்தம்பமா கூட்டிட்டு வந்தாரு, அக்னி ஸ்தம்பமா இருந்தார். மேகஸ்தம்பம் பயங்கர வெயில், அப்படியே இப்ப சூரியன் அவ்வளோ பெரிய பவரு, கொஞ்சோண்டு பிளாக்கு அப்படியே மேலே மறைச்சிருச்சுன்னா அந்த இடத்துல நிழல மாறிடும். அப்படிதானே? புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அப்படியே ஒரு அந்த அப்படியே டம்மியா அவங்கள அப்படியே ப்ரெஷஸாக கொண்டு வந்தார். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது நைட்டு வனாந்திரத்தில் பனி பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அக்கினி மதில் அப்படியே கன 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 எல்லாரும் சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்போ இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்றது நீங்கள் தீர்மானம் பண்ணுறது இல்லை, கர்த்தர் தான் உங்களை தீர்மானம் பண்ணுறாரு.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம், கறி எடுக்கணும் கறி எடுக்கணும் ஆசைப்படுறேன். கறி எடுக்கிற அன்னைக்கு கர்த்தர் உனக்கு வழிவாசல் திறக்கிறது மாத்திரம் இல்லை, உன் சரீரம் சரியா, என் சரீரத்தை நான் பாதுகாக்கலை, என் தேவன் பாதுகாக்கிறவராக இருக்கிறார்.
ஸ்தோத்திரம் அப்பா.
ஆமென். நீங்க என்ன சாப்பிடுன்றது கூட அவர் நிர்ணயம் பண்ணி அவர் நடத்திக்கிட்டு இருக்கார். சீக்கிரம் படிக்கிறேன், அதுல போட்டுக்குது வாசிங்க. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். நீ அடை அவர் அடைக்கலத்துக்குள்ள எதுவும் வந்துருமா? நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆமென். ஹல்லேலூயா. நீ கெட்டு போக மாட்டே. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. உனக்கு விரோதமா ஒன்று உருவாகாது.
அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. நீங்க யாருடைய அடைக்கலத்துக்குள்ள இருக்கிறீங்க?
ஆமென்.
நீங்க யாருடைய சட்டைக்குள்ள இருக்கிறீங்க? யாருடைய நிழலுக்குள்ள இருக்கிறீங்க? அவர் தமது சிறகுனாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே நீ என்ன செய்வாய்? அவருடைய சத்தியம்.
உனக்கு பரிசையும் கேடகமுமாகும்.
ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்கீங்க பாத்தீங்களா? நீங்க உட்கார்ந்திருக்கீங்க, அவருடைய செட்டை தான் இது. ஹல்லேலூயா. அவரோட காலையில உட்கார்ந்துருந்து பாத்தீங்களா, அவருடைய மறைவு. ஹல்லேலூயா. அவர் மறைவுக்குள்ள இருந்துட்டு போனா ஒரு புத்துணர்ச்சி, அவர் செட்டைக்குள்ள இருந்துட்டு போனா ஒரு பலன். தேவன் நல்லவர். கடைசி ஒரு வசனம் சொல்றேன், வாசிக்கலாம். முப்பத்தி ஏழாம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் முப்பத்தி நாலு சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழு சீக்கிரம் வாசிங்க.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை
நீங்க அவருக்கு பயந்து மட்டும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பயப்படுகிற மனுஷனா இருந்தீங்கன்னா, அவருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷியா இருப்பீங்கன்னா, ஏன் ஆண்டவருக்கு பயப்படணும்? எதுக்காக பயப்படணும்? இது வேதத்தை கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு படிக்கலைன்னா பயம், அல்ல ஜெபிக்கிற ஜெபிக்கலைன்னா பயம், ஒரு பொய் சொன்னா பயம், அப்படிதானே? ஆராதனைக்கு வரல, அப்ப சாயந்தரமாச்சும் என்ன செஞ்சிருவோம்? ஒரு அட்டன், அந்த பயம். ஆமே இல்லையா?
ஆமென்.
இதுதான் பயம். இந்த பயம் கர்த்தருடைய, அவர் போட்டிருக்குது என்ன போட்டிருக்குதுன்னா, கர்த்தருடைய தூதன்
அவருக்கு பயந்தவர்களை
அவர் பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிப்பாரா. எல்லாரும் சொல்லுங்க. சூழ்ந்துருவாரு, அக்னியா சூழ்வாரு, இறங்கி தேவன் விடுவிக்கிறவர் இருக்கிறார். இன்னொரு ஒரே ஒரு காரியம் சொல்றேன். அவருடைய தன்மையில ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரசிக்கக்கூடிய ஒரு காரியம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்களேன். அதுல நிறைய இருக்கும் பாருங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. எப்படி பாதுகாப்பாரா? ஆமா, இந்த கோழி குஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கும், அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், ஆனால் அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். மேலே பருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பருந்து மேலே இருந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பறக்க முடியாது. பட் ஆனால் இருந்தாலும் தான் குஞ்சியை காப்பாத்துறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு போய் பறக்கும். முடிஞ்ச அளவுக்கு போய் என்ன செய்யும்? பறக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படி பறந்து காக்கிற சேனைகளின் கர்த்தர் உன் மேல ஆதரவா இருப்பார், உன்னை காப்பாரு, உன்னை எந்த நிலையில இருந்தாலும் உன்னை தப்ப பண்ணுவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. நீ நீ தெரிஞ்சு செஞ்சியோ தெரியாம செஞ்சியோ, ஆலோசனை பண்ணி செஞ்சீங்களோ ஆலோசனை இல்லாம செஞ்சீங்களோ, எங்கேயோ உன்னை மாட்டி விட்டானோ அதுல இருந்து உன்னை தப்ப பண்ணுவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. தப்ப பண்ணுவார், அவரே வருவார். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுமா? அந்த நூற்றுக்கு அதிபதியை பார்த்து சொன்னார், நான் வந்து சுகமாக்குவேன். ஆமென். ஹல்லேலூயா. அதுல போட்டிருக்குது, அவர் கடந்து வந்து எவ்வளவு பெரிய கரம், எப்படி காக்கிறாரா, எப்படி காக்கிறாரா? பறந்து காக்கிற பட்சியை போல அவர் ஆதரவா இருக்கிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை காக்கிறாராம், என்னை தப்ப பண்றாராம், கடந்து வருகிறாராம், என்னை விடுவிக்கிறார். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? ஆமென். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை, கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. துதி செய்ய தொடங்கியது எதிரிகள் தங்களுக்குள் மடியச் செய்தி. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி. உம்மாலாகும் எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகாதது எதுவும் இல்ல, உம்மால் ஆகாதது எதுவும் இல்ல, ஆகாதது எது ஓ
உம்மால் கூடாதது எதுவும்
இல்ல, ஆகாதது ஒன்றுமில்ல, உம்மா ஆகாதது ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது.
உன் சரீரத்தை இதுவரைக்கும் கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். உன் குடும்பத்தை கர்த்தர் இதுவரைக்கும் பாதுகாத்திருக்கிறார். உன்னை தனிப்பட்ட முறையில கர்த்தர் இதுவரைக்கும் பாதுகாத்திருக்கிறார். உன் வேலை ஸ்தலத்தில் நீ போகும்போதும் வரும்போதும் வேலை செய்யும் பொழுதும் எவ்விடத்திலும் பிரயாணத்திலும் கர்த்தர் உன்னை விசேஷமாய் பாதுகாத்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நீ எவ்வளவு நன்றி செலுத்தியிருக்கிறவருக்கு, நீ எவ்வளவு நன்றி செலுத்தியிருக்கிற. கீழே விழுந்துருச்சு, நம்ம குனிய போறோம், இன்னொருத்தவங்க வந்து எடுத்து கொடுக்குறாங்க, நீ என்னங்க சொல்லுவீங்க? Thanks, அப்படிதானே? நமக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிறாங்க. உன் தேவன் இந்த அஞ்சு மாசம் உன்னை முழுவதும் பாதுகாத்திருக்கிறார். இந்த ஆறாவது மாசத்துல உன்னை கரம் பிடித்து நடத்திட்டு வந்திருக்கிறார். இந்த ரெண்டாம் தேதி இந்த சாயங்கால ஆராதனையில உன்னை கலந்தும்படியாக தேவ தீர்மானத்தின் திட்டத்துல உன்னை கொண்டு வந்திருக்கிறார். All take me father. அவர் துணையா இருப்பாரு, உனக்கு கேடகமா இருப்பாரு, மதிலா இருப்பாரு, உன்னை சுற்றிலும் இருப்பாரு, அக்னிமயமான சுற்றிலுமா இருப்பார். பறந்து காக்கிற பட்சியை போல உன்னை காத்து தப்பு பண்ணி கடந்து வந்து விடுவிக்கிற தேவன். அவருக்கு எல்லாரும் கர்த்தர் நன்றியோட ஸ்தோத்தரிக்கலாம். என்னை இம்மட்டும் பாதுகாத்து என்னை வழி நடத்தின எபினேசரே, இதுவரைக்கும் செய்த எல்லா உதவிக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனியும் உம்முடைய கிருபையினாலே இங்கே இருக்கிற பிள்ளைங்களையும் குடும்பங்களையும் தனிப்பட்ட பிள்ளைங்களையும் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க எல்லாரையும் பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய செட்டையின் மறைவில மறைச்சு கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த ஆராதனை ஆசீர்வச்சுக்காக நன்றி. தொடர்ந்து காத்துக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியும் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தலும் இன்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட கேட்டுக்கொண்டிருந்த எல்லார் மேலும் நிறைவாயிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.